கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள ஆனைமலை டொயோட்டோவில் டொயோட்டோ அர்பன் க்ரூசர் டைசர் கார் அறிமுக விழா நடைபெற்றது. கார் பிரியர்களிடையே மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருந்த டொயோட்டோ அர்பன் க்ரூசர் டைசர் கார் அறிமுக விழா கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள ஆனைமலை டொயோட்டோ ஷோரூமில் நடைபெற்றது. காம்பேக்ட் எஸ்யூவி ரகத்தைச் சேர்ந்த புதிய டைசர் காரில் வயர்லெஸ் ஆண்ட்ராய்டு ஆட்டோ மற்றும் ஆப்பிள் கார்பிளே சப்போர்ட் வசதியுடன் கூடிய ஒன்பது inch touch screen infotainment system, automatic climate control, முன்னூற்றி அறுபது degree camera, wireless cellphone charger மற்றும் ஹெட்ஸ்அப் டிஸ்பிளே போன்ற மேம்படுத்தப்பட்ட வசதிகள் உள்ளன. பாதுகாப்பு அம்சங்களை பொறுத்தவரையில் ஆறு ஏர்பேக்குகள், electronic stability program, hill hold assist, E B D உடன் ஏபிஎஸ் போன்ற குறிப்பிடத்தக்க வசதிகள் இடம்பெற்றுள்ளன. செயல்திறனை பொறுத்தவரையில் டொயோட்டோ அர்பன் க்ரூசர் டைசர் காரில் பெட்ரோல் மற்றும் சிஎன்ஜி என்ஜின் ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இப்படி பல மேம்படுத்தப்பட்ட வசதிகளுடன் ஐந்து வேரியண்ட்டுகளுடன் அறிமுகமாகியுள்ள அர்பன் க்ரூசர் டைசர் கார் விற்பனைக்கான முன்பதிவுகள் நடைபெற்று வருவதாக விற்பனை அதிகாரிகள் தெரிவித்தனர். விழாவில் ஆனைமலை டொயோட்டோவின் வாடிக்கையாளர்கள் மற்றும் தலைவர் காளிசாமி, துணைத் தலைவர் பிரசாந்த் கிருஷ்ணன், சிஎஃப்ஓ கண்ணன், விற்பனை பிரிவின் துணைத் தலைவர் யுவராஜ், மனிதவள மேம்பாட்டு அதிகாரி பி என் செந்தில்குமார், சர்வீஸ் பிரிவின் துணைத் தலைவர் சந்தோஷ்குமார், ஈச்சர் வாகன துணைத் தலைவர் ராஜன் மற்றும் ஆனைமலை டொயோட்டோ அனைத்து ஊழியர்களுடன் பல்வேறு காப்பீட்டு நிறுவன அதிகாரிகளும் வங்கி நிறுவன அதிகாரிகளும் கலந்து கொண்டனர்.
அஹ் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாங்கள் இந்த நன்னாளில் வந்து இந்த அர்பன் க்ரூசர் டைசரை வந்து நாங்கள் எங்கள் ஷோரூம் ஆனைமலைஸ் குழுமத்தின் சார்பாக நாங்கள் அதை வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். கஸ்டமர் மத்தியில் நம்மளுக்கு நிறைய ரிலேட்டடான வரவேற்பு எங்கள் சைடில் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு அதோட எதிர்பார்ப்பும் எங்களோட கஸ்டமர்ஸ் வந்து இதோட புக்கிங்ஸ் வந்து நாங்கள் இன்னுமே வந்து பெஸ்ட் பெட்டராக நாங்கள் கொண்டு போவோம். ஸோ இதோட வேரியன்ட் அண்ட் கலர் மாடல்ஸ் எல்லாமே நம்ம ஷோரூமில் டெஸ்ட்டு எல்லாமே அவைலபிள் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு புக்கிங்ஸு எல்லாமே நம்ம வந்து ஆல்மோஸ்ட் நல்லா போயிட்டு இருக்கு. ஸோ இது ரிலேட்டடான உங்களுக்கு வந்து புக்கிங்ஸ், டெலிவரி எல்லாமே வந்து பெஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி ஆனைமலைஸ் குழுமத்தில் வந்துட்டு நம்ம நிறைய லான்ச்சஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அர்பன் க்ரூசர் டைசர் வந்து இப்போ ரொம்ப நாளாகவே எதிர்பார்த்துட்டு இருந்த வெஹிக்கிள் வந்து இன்னைக்கு எங்களுக்கு லான்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ உங்கள் சைடில் நாங்கள் வந்து இன்னும் மேற்கொண்டு வந்து உங்கள் சப்போர்ட்டை நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆல் நியூ அர்பன் க்ரூசர் டைசர் இன்னைக்கு வந்து லான்ச் பண்ணிருக்கோம் சார். அதாவது டைசர் அப்படின்னா கிங் ஆஃப் டர்போன்னு சொல்லுவாங்க. டொயோட்டால வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டர்போ பெட்ரோல் இன்ஜின் வந்து பாத்தீங்க அப்படின்னா டைசர் தான் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதாவது டைசர்னு போகும்போது பாத்தீங்க அப்படின்னா ஒன் லிட்டர் டர்போ சார்ஜர் இன்ஜினும் and then one point two litre naturally aspirated petrol இன்ஜினும் பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஒன் லிட்டர் டர்போன்னு போகும்போது இந்த கார்ல நூறு பிஎஸ் பவரும் நூத்தி நாற்பத்தி ஏழு நியூட்டன் மீட்டர் டார்க்கும், நீங்க வந்து மேனுவல் ஆப்ஷன் சூஸ் பண்ணும்போது இருபத்தி ஒன்னு புள்ளி ஏழு கிலோமீட்டர் பர் லிட்டர் மைலேஜும் இருபது கிலோமீட்டர் பர் லிட்டர் ஆட்டோமேட்டிக் மைலேஜும் கிடைக்குது. அதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா one point two litre naturally aspirated petrol engine நீங்க வந்து எடுக்கும்போது இருபத்தி ஒன்னு புள்ளி எட்டு கிலோமீட்டர் பர் லிட்டர் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மைலேஜும் இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் பர் லிட்டர் மே ஆட்டோமேட்டிக் மைலேஜும் பாத்தீங்கன்னா கிடைக்குது. அதுவே நம்ம சிஎன்ஜி ஆப்ஷன் நம்ம சூஸ் பண்ணும்போது இருபத்தி எட்டு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் பர் கிலோகிராம் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் வந்து கிடைக்குது. அண்ட் then டைசர்னு பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு வேரியன்ட்ல, அதாவது E, S, S plus, G, V அப்படிங்கிற வேரியன்ட்லயும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு சிங்கிள் டோன் கலர்லும் மூணு டியூல் டோன் கலர்லையும் இந்த கார் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த கார்ல ஃபீச்சர்ஸ்னு போகும்போது A B S with E B D, reverse parking sensor, speed alert system, seat belt reminder, driver co driver curtain, six air bag, and then பார்த்தீங்கன்னா vehicle stability control, brake assist, hill hold control, இந்த கார்ல வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. அண்ட் then வந்து பாத்தீங்க அப்படின்னா காரோட டச் ஸ்கிரீன் போகும்போது nine inch touch screen system with wireless Android Auto and Apple CarPlay, and then dual tone interior, fabric seat option இந்த கார்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அண்ட் then ரியர்லன்னு போகும்போது கார்ல rear L E D tail lamp, and then பாத்தீங்க அப்படின்னா ஹெட் லேம்ப்னு போகும்போது எல்இடி ஹெட் லேம்ப் ஆப்ஷன்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. அண்ட் then DRL option வந்து கார்ல வந்து அவைலபிள் இருக்குங்க. காரோட லென்த்னு போகும்போது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு எம்எம் லென்த்தும், காரோடைய விட்த் அகலம்னு போகும்போது ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சு எம்எம் விட்த்தும், காரோட ஹைட்டுன்னு போகும்போது ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது எம்எம் ஹைட்டும், காரோட வீல் பேஸ் போகும்போது ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபது எம்எம் வீல் பேஸ் இந்த கார்ல வந்து இருக்குதுங்க. ஃபர்தரா பாத்தீங்க அப்படின்னா டெஸ்ட் ட்ரைவ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஷோரூம் வந்து விசிட் பண்ணுங்க. வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. Thank you.